திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம். திருநாவுக்கரசநாயனார் அருளிய திருத்தாண்டகம். ஓம். இறைவன் எந்தெந்த வடிவில் எந்தெந்த ரூபமாக எழுந்தருள்வார் என்ற திருநாவுக்கரசநாயனார் சொல்லுகிறார் இந்த பாடலில். ஓம். வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும், வளர்சடை மேலிளமதியும் தோன்றும் தோன்றும், கடியேறு கமற்கொன்றை கண்ணி தோன்றும், காதில் குழைத்தோடு கலந்து தோன்றும், இடியேறு களிற்றுரிவை போர்வை தோன்றும், எழில் திகழும் திருமுடியும் இழங்கி தோன்றும், கொடியேறு திருமேனி பொழிந்து தோன்றும், பொழில் திகழும் புவனத்த புனித நார்க்கே ஆணாகி பெண்ணாய வடிவும் தோன்றும், அடியார்கட்காரமுதமாகி தோன்றும், ஊனாகி ஊர்தீரி வானாய் தோன்றும், ஒற்றை பிறை தோன்றும் பற்றார்த்தமே சேனாக வரைவிழா நெறிகள் தோன்றும், செத்தவர்தம் விழும்பினார் செறிய செய்த பூநாளும் அரைஞானும் ஒழிந்து தோன்றும், பொழில் திகழும் புவனத்தம் புனித நாக்கே கல்லாலின் நீலக்கலந்து தோன்றும், கவின்மறையோ நால்வர்க்கு நெறிகள் அன்று சொல்லாக சொல்லியவா தோன்றும் தோன்றும், சூழறவுமான் மறியும் தோன்றும் தோன்றும், அல்லாத காலனையும் நடத்தல் தோன்றும், ஐவகையா நினைவால் அமர்ந்து தோன்றும், பொல்லாத புலனெலும்பு போனாய் தோன்றும், பொழில் திகழும் புவனத்தம் புனித நார்க்கே படைமலிந்த மழுவாழும் வானும் தோன்றும். பன்னிரண்டு கண்ணுடைய பிள்ளை தோன்றும். நடைமலிந்த விடையோடு கொடியும் தோன்றும். நான் மறையில் ஒளி தோன்றும் நயன தோன்றும். உடைமலிந்த கோவணமும் கீழும் தோன்றும். மூரல் சிலமானை உளவி தோன்றும். உழைமணிந்த புத்தத்து பொற்பு தோன்றும். பொழில் திகழும் புவனத்த புனித நற்கே. மயழாகும் தன்னடியார் கருளும் தோன்றும். மாசிலா புன்சடை மேல் மதியம் தோன்றும். இயல்பாக இடும் இச்சை ஏற்றல் தோன்றும். இருங்கடல் நஞ்சுண்ட தண்டம் தோன்றும். கையல்பாக கடலினவின் கங்கை நங்கை கையல்பாக கடுங்களிற் கங்கை நங்கை ஆயிரமாமுகத்தினோடு வாணி தோன்றும். புயல்வாய தரை விடித்த பொற்பு தோன்றும். பொழில் திகழும் புவனத்தம் புனித நார்க்கே. பாராழி வட்டத்தார் பரவியிட்ட பொன்மலரும் அரும்புகையும் பறந்து தோன்றும். சீராழி தாமரையின் மலர்களான திருந்தியவானிறத்த சேவடிகள் தோன்றும். போராழி தேருடைய இலங்கை வேந்தன் உடல் குழிந்த இடல் பாகம் கெடுத்தே தன்று போராளி முன்னீர்த்த பொற்பு தோன்றும். பொழில் திகழும் புவனத்தம் புனிதனார்கே. தன்னடியார் கருள் புரிந்த தகவு தோன்றும். சதுர்முகனை தலையரித்த தம்மை தோன்றும். மேனனைய நுண்ணிடைய பாதம் தோன்றும். வேழத்தின் ஒரு விரும்பி ஒருத்தல் தோன்றும். துண்ணிய செஞ்சடை மேலோர் புனலும் பாம்பும் தூய மாமதியுடனே வைத்த தோன்றும். பொன்னனைய திருமேனி பொழிந்து தோன்றும். பொழில் திகழும் புவனத்தம் புனித நார்கே. செடிகளோ திருவடியும் தோன்றும் தோன்றும். திரிபுரத்தை எரி செய்த சிலையும் தோன்றும். நெறியதனை விரித்துரைத்த நேர்மை தோன்றும். நெற்றி மேல் கண் தோன்றும் பெற்ற தோன்றும். மறுபிறவி அறுத்தருளும் வகையும் தோன்றும். மலைமகளும் தலமகளும் அணிந்து தோன்றும். பொறியறவும் இளமதியும் பொழிந்து தோன்றும். பொழில் திகழும் புவனத்தம் புனித நார்க்கே.
அரும்பொட்டு முளைமடவாள் பாகம் தோன்றும் அணிகிலரும் ஒரு மென்ன கடக்கும் கேளல் மறுபொட்டு வணிமயிர கோவை தோன்றும் மணமழிந்த நடம் தோன்றும் மணியார் வைகை திறம் கோட்டில் நின்றதோர் திறமும் தோன்றும் செக்கர் வானொளி மிக்க திகழ்ந்த சோதி ஒரு பொட்டு நின்றது உயமும் தோன்றும் பொழில் திகழும் புவனத்த புனித நார்க்கே ஆங்கணைந்த சந்திக்கும் அருளி என்று தன்முடி மேலர் மாலை அளித்தல் தோன்றும் பாங்கணைந்த பணி செய்வா கருளியன்று பாங்கணைந்த பணி செய்வா கருளிய பாங்கணைந்த பணி செய்வா கருளியன்று பழம பழவிரவி அறுத்தருளும் பரிசும் தோன்றும் கொங்கணைந்த குவிமுழமும் மதமத்தமோ உனக்கழிந்த கொங்கையொடு கோலம் தோன்றும் புங்கனை வேள் புட்புத்த புங்கனை வேள் உருவழித்த பொற்பு தோன்றும் பொழில் திகழும் புவனத்தம் புனித நார்க்கே ஆருருவாருள்குவார் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற கருளும் தோன்றும் வாருருவ பும்முலைன மங்கை தன்னை மகிழ்ந்தொரு வாழ்வை சுகந்த வடிவம் தோன்றும் நேருருவக் கடவிலங்கை அரக்கர் கோனை நெருநரண எடக்கிட்ட நிலையும் தோன்றும் போருருவ கூற்றுதைத்த பொற்பு தோன்றும் பொழில் திகழும் புவனத்தம் புனித நற்கே. அம்பாள் மின்னணையால் நுண்ணிழைய மின்னணையால் சமேத பூவனநாதர் திருவடிகள் போற்றி போற்றி ஓம். திருநாவுக்கரசநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி ஓம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தென் தில்லை மன்றினுள் நாடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதம்மானாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.